வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி நாற்பது சைபர் தொண்ணூற்றி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி அறுபத்தி நாலு இரநூத்தி முப்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பத்தொம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி எழுபது. இந்த எழுநூற்றி எழுபது result அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அன்சோல்டு ஒன்று அடிச்சிருந்தாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, இந்த பி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாலு இப்படி தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு த்ரீ டி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துச்சு. ஓகேங்களா? அது வந்து அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அடிச்ச result தான் இந்த எழுநூற்றி எழுபது. ஸோ ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த ரெண்டாம் நம்பர் நம்ம அன்சோல்டே வந்து போயிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம். அந்த சைபர் தான் நமக்கு இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகி சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஒரு வேளை நீங்கள் பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. எழுநூற்றி எழுபது இன்றைக்கி result. ஓகேங்களா? அன்சோல்டு அடித்ததுனால எழுநூற்றி எழுபது ரெண்டாவது result. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கூடலாம் மேட்ச் பண்ணிக்கிறோம். அதாவது எண்பது சைபர் எட்டு, இருபது சைபர் ரெண்டு, ஒன்பது, அதாவது தொண்ணூறு சைபர் ஒம்பது, இந்த மாதிரி நம்ம கொடுத்தது ஒரு எட்டு, ஒரு ஒன்பது, ஒரு ரெண்டு, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைபர் மேட்ச் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா? ஆனால் வந்தது ஏழாம் நம்பர், அது ரெண்டு ஏழு வந்துருச்சு. நேற்று ஏழாம் நம்பர் தான், இன்றைக்கி ஏழாம் நம்பர் தான் வந்துருச்சு. அதனால் வந்து பெயர்ஸ் வந்து நமக்கு எதுவும் செட் ஆகாமல் போயிடுச்சு நண்பர்களே, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டில் நான் கொடுத்த நம்பர் எட்டு ரெண்டு கொடுத்துருந்தேன். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். ரெண்டாம் நம்பர் அப்படிங்கிறது வந்துச்சு. ஆனால் வந்து அன்சோல்டு வந்து அது போயிடுச்சு. ஃபஸ்ட்டு result அடிக்கும்போது ஏ போர்டில் ரெண்டும் சி போர்டில் நாலு வந்துச்சு. பி போர்டில் வந்து என்ன நம்பர் வந்துச்சு தெரியல, லாக் ஆகி நின்றுச்சு மிஷினு. ஸோ வந்து அப்போ ஏ போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கும். அன்சோல்டு அடிக்காமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கும். அன்சோல்டில் மிஸ் ஆகிடுச்சு. Okay friends, B C best board பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது சைபர் நான் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கில் வந்து ஒன்பது சைபர் தான் மேட்ச் ஆச்சு. ஸோ அதை வச்சு தான் கொடுத்துருந்தேன். ஸோ எழுநூற்றி எழுபதும் அவங்க அடிச்சிருந்தாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே தில்லுக்கு துட்டா நமக்கு சி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சைபர் நமக்கு ஒரு அற்புதமாக வந்து சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செமையாக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தேன். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும் அப்படின்னா த்ரீ டிஜிட் கொடுப்புன்னு சொல்லியிருந்தோம். ஒரு பிசி கூட பாஸ் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா அவங்க வந்து அன்சோல்டு அடிச்சு விட்டாங்க. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் நேற்று அடித்த ஏழாம் நம்பரே டபுள்ஸில் கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி அடிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பிசி வந்து பார்த்தீங்கன்னா எழுபது, நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபது கொடுத்துருந்தோம், அது பவரில் மிஸ்ஸிங்கு. ஒரு எண்பது கொடுத்துருந்தோம், ஒரு தொண்ணூறு கொடுத்துருந்தோம். நேற்று ஏழாம் நம்பர் வந்ததுனால இன்றைக்கி ஏழாம் நம்பர் கணக்கில் வரல. ஆனால் அவன் எழுபது எடுத்து மறுபடியும் பிசி அடிச்சு விட்டான்.
ஒருவேளை எழுபது வரல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எண்பது தான் வந்திருக்கும். இன்றைக்கி கன்ஃபார்மாக ஒரு எண்பது தான் வந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு ஒன் கோட்டிங் கீழே இறங்கிருந்துச்சுன்னா எண்பது தான். ஓகேங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஷயா அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ட்ரா குண கெஸிங்ஸை பார்த்துருவோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஆறு வந்து இருபத்தி மூணு நாள், அஞ்சு வந்து இருபத்தெட்டு நாள், ரெண்டு வந்து பதினாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சு வரணும் அப்படின்னா ஒரு ரெண்டு வரணும் கணக்குக்கு. பி போர்டில் எட்டு வந்து முப்பத்தி நாலு நாள், நாலு வந்து பதினேழு நாள், ஒன்று வந்து பதினாறு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் வரணும். சி போர்டில் மூணு வந்து முப்பத்தி மூணு நாள், எட்டு வந்து பதினேழு நாள், ஒன்று வந்து பதினாறு நாள், ஏழு வந்து பதினாறு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு எட்டு அப்படி மிஸ் ஆச்சுன்னா மூணு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எண்பத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு, எண்பத்தி எட்டு, முப்பத்தி மூணு. டபுள்ஸில் வந்தால் அப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே ட்ரை பண்ணுங்கள். எப்பயுமே அன்சோல்டு அடித்தாங்க அப்படின்னா அடுத்த நாள் result தாறுமாறாக தான் அடிப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் கொஞ்சம் கவனமாக நிதானமாக மேட்ச் பண்ணுங்கள். மை டார்கெட்டில் எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டும் எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டும் கொடுத்துருக்கேன். முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுத்துருக்கிறேன். இப்போ நான் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். அப்படி வரும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே. Okay friends, formula all board பார்த்துலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் எட்டாம் நம்பரும் அதோட பவர் மூணாம் நம்பரும் கிடைச்சிருக்குது. ஸோ எட்டு மூணு தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது. ஸோ அன்சோல்டும் அடிச்சிருக்கிறாங்க, அதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா அன்சோல்டு அடித்தாங்க அப்படின்னா அடுத்த நாள் கொஞ்சம் result மோசமாக தான் வரும். இருந்தாலும் நம்ம கணக்கு பிரகாரம் நான் எடுத்திருக்கேன். ஆல் போர்டில் எட்டு மூணு தான் அதிக சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் எட்டு வருதா மூணு வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய எண்கள் பார்த்தாலாம் ரெண்டாம் நம்பர் எடுத்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கி அன்சோலில் ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு, நம்ம கணக்குலேயே ரெண்டாம் நம்பர் வருது, வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசியில் அஞ்சு ரெண்டு தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குற போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் அஞ்சு ரெண்டையும் நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். அன்சோல்டு அடிச்சதுனால கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் ஐநூற்றி எண்பத்தி மூணு, இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஐநூற்றி இருபத்தி எட்டு, ஐநூற்றி முப்பத்தி எட்டு, எட்நூற்றி முப்பத்தஞ்சு, எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி மூணு, இரநூத்தி ஐம்பத்தெட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி எட்டு, ஐநூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிற பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அன்சோல்டு அடிச்சிருக்கனால கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no paid friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.